ஹாய் நண்பரே, ஒரு நண்பர் வந்து என்னோட வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். கஷ்டத்தை வந்து நம்மளாக வர வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஓகே தாங்க, கஷ்டத்தை நம்மளாக தான் வர வச்சுக்கிறோம். அதாவது ஒரு முடிவு எடுக்கிறோன்னா நம்ம பல முறை யோசிக்கணும். யோசித்து இது சரியாக வருமா, நமக்கு ஒத்து வருமா அப்படின்னு நல்லா யோசித்து தான் நம்ம முடிவு எடுக்கணும். நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம அப்போ வந்து சந்தோஷத்தில் இருக்கோம் சரிங்களா? அப்போ வந்து அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு தான் வந்து நம்மளை கஷ்டத்தில் கொண்டுட்டு போகுது. ஓகேங்களா? அது உண்மைதாங்க, நீங்கள் சொன்னது உண்மைதான். ஆனால் வந்து கஷ்டத்தோட விளைவுகள் என்னன்னா தெரிஞ்சாதான் சந்தோஷத்தோட ஆழம் என்னன்னு தெரியும். புரியுதா நண்பரே? அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம கண்டிப்பாக கஷ்டத்தை அனுபவிக்கணும். அப்போ தான் தெரியும் சந்தோஷத்தோட ஆழம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்த பிறகு அந்த சந்தோஷத்தை எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படின்ற முடிவையும் தெளிவாக எடுப்போம். அந்த சந்தோஷத்தை திரும்ப நம்மளை விட்டு போகக்கூடாது, அந்த சந்தோஷம் லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்ற யோசனையும் நமக்கு வரும். நமக்குள்ளே மனசுக்குள்ளே அந்த தாட்டு இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த பயமும் இருக்கும். ஏன்னா கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்கல்ல. இப்போ கஷ்டத்தை அனுபவிச்சவங்க திரும்ப வந்து அந்த கஷ்டம் நம்ம படக்கூடாது, மற்றவங்களும் அந்த கஷ்டம் நம்ம படக்கூடாது அப்படின்றதுக்காக மற்றவங்களுக்கும் அறிவுரை சொல்லுவாங்க. நம்மளும் அவங்களும், அதாவது நம்மளும் வச்சுக்கோங்க, நம்மளும் அந்த சந்தோஷத்தை தக்க வைக்கிறதுக்கான எந்த முடிவு எடுத்தாலும் யோசித்து நிதானமாக 2 நாள் 3 நாள் பொறுமையில் ஒரு வாரம் கூட எடுத்துப்பாங்க. எடுத்து இந்த முடிவு கரெக்டாக இருக்குமா, நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு ஒன்றுக்கு பல முறை யோசித்து ஒரு முடிவு எடுப்பாங்க. சரிங்களா? கஷ்டப்பட்டதால் தானே சந்தோஷத்தோட பலன் என்னன்னு தெரிஞ்சிச்சு. அந்த சந்தோஷத்தை எப்படி தக்க வைக்கணும்னு ஒவ்வொரு நிமிஷமும் எந்த முடிவு எடுத்தாலும் யோசிக்கிறாங்களா நண்பர்களே? உண்மை தானே அது? சரிங்களா? கஷ்டம் இருந்தால் தான் சந்தோஷத்தோட பலன் தெரியும். ஈஸியாக சந்தோஷம் கிடச்சிச்சின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த சந்தோஷத்தை ஈஸியாக நழுவ விட்டுருவாங்க அவங்க எடுக்கிற முடிவால். நான் சொன்னது கரெக்டாக இல்லையா நண்பரே? நீங்களே சொல்லுங்கள். சரிங்களா? எல்லாருக்கும் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் முடிவுகளை சொல்லுங்கள். நான் சொன்னது கரெக்டாக இருந்தால் பதில் என்னான்னு போடுங்க நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே.